Hi friends, welcome to Muki's World channel.
வணக்கம், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாருக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் ஒன்று கூடுனா கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். சேனலுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாலாம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக மாட்டாங்க. எப்போவாது ரேராக தான் ஒருத்தர் ஒருத்தர் வருவாங்க. ஆனால் அதை அப்படி பார்க்கும்போது ஒரு ஃபீல் சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், இந்த வீடியோ பார்த்து முடிக்கும்போது இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தாலோ இல்லை இதெல்லாம் சேஞ்ச் பண்ணலாம், இன்னும் இதில் இதெல்லாம் ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா எனக்கு ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கும் இது ஸ்டார்டிங் தானே, உங்களோட கமெண்ட்ஸ்லேருந்து எனக்கும் ஏதாவது ஐடியா கிடைக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் கேட்குறேன். சரிங்க, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ணி வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு. நான் சப்பாத்தியும் வெஜ் குருமாவும் வச்சுருந்தேன். எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் பேசிவிட்டு எல்லாருமே படுத்து தூங்கியாச்சு. நானும் குட்டி பையனை தூங்க வச்சுட்டு அன்னைக்கு தான் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி வச்சுருந்தோம். சரி, நான் அவனை தூங்க வச்சதுக்கப்புறமா எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கை தான் பண்ணேன். மாவு காலையில் ஆட்டினது நைட்டு நல்லா புளிச்சு வந்துருச்சு. பாத்திரம்லாம் அவன் முழிச்சிருக்கும் போதே கழுவியாச்சு. இந்த குத்துப்பொடி மட்டும் இருந்துச்சா, சரி இது இப்போ கழுவுனா சத்தில் எந்திரிச்சிடக்கூடாதுன்னு அதை மட்டும் சிங்கில் போட்டு வச்சுட்டேன். அப்புறம் காய்கறியுமே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு படுக்க கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் டே அந்த அன்றைக்கி மத்தியானம் லஞ்சுக்கு பார்பிக்யூ தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ லஞ்ச் கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்றதுனால காலையில் இட்லியும் சாம்பார் சட்னியும் வந்து தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எழுந்தது ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சிடலாம்னு சொல்லிட்டு பாலை அடுப்பில் வச்சுட்டு நைட்டு தேய்ச்சி வச்சுருந்த பாத்திரத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லோரும் தூங்கிட்டு இருந்தாங்களா, முக்கியமாக குட்டி பையன் தூங்கிட்டு இருந்தான். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தேன். என்ன தான் குட்டியாளாக இருந்தாலும் அவருக்கு பயந்து தான் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. பால் காஞ்சதும் காஃபி குடிக்க போகிறதுக்கு முன்னாடி சாம்பாருக்கு பருப்பும் நைட்டு இஞ்சி எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தம்பி முழிச்சிட்டான். அதனால காலையில் தான் அதை தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம தண்ணியில் போட்டு வச்சுட்டோம்னா மண்ணெல்லாம் ஈஸியாக போயிடும். அப்புறம் பார்த்தா காஃபி ஆற்றுறதுக்கு ஜீனி இல்லை. சரின்னு அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்டுருந்த ஜீனியெல்லாம் எடுத்து ஒரு டபராவில் கொட்டி வச்சுட்டு காஃபியை குடிச்சிட்டு வந்தாச்சு. வந்து இட்லியெல்லாம் ஊற்றிட்டு சரி கொஞ்சம் பால் இருந்துச்சு, அதை பன்னீர் எடுத்து வச்சுக்கிட்டா கிரேவி வைக்க யூஸ் ஆகுமே சொல்லிட்டு பன்னீரும் எடுத்து வச்சாச்சு. நம்ம லஞ்சு நம்ம மத்தியானம் வெளியில் சாப்பிட போகிறதுனால குட்டி பையனுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, அவனுக்கு வீட்லேயே சாப்பாடை கொடுத்து கூட்டிகிட்டு போயிடலான்னு அவனுக்கு சாப்பாடு தனியாக வச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். காலையில் சமைச்சது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
எப்போவுமே நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம டயர்டாக தான் இருப்போம். வரும்போது வீடுமே கொஞ்சம் கலைஞ்சு கிடந்துச்சுன்னா நமக்கு அதுவே ஒரு டென்ஷன் ஆகும் இல்லையா? அதனால தான் அதுவே நீட்டாக வச்சுட்டு போயிட்டோன்னா வந்தோமா ஒரு 5 to 10 minutes relax பண்ணோமா, நெக்ஸ்ட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோமான்னு இருக்கலாம் இல்லைங்களா? அதான். அது போக எங்கள் அம்மா எப்போவுமே வெளியில் கிளம்பும்போது வீடை நீட்டாக தான் வச்சுட்டு கிளம்புவாங்க. இத்தனைக்கும் அவங்க ஒர்க்கிங் விமன். காலையில் எப்போவுமே ஸ்கூல் கிளம்பும்போது வீடு கிச்சன்லாம் நீட் பண்ணிட்டு தான் கிளம்புவாங்க. அவங்கக்கிட்டேருந்து வந்தது தான் இந்த பழக்கம்னு நினைக்கிறேன். ஊர்லேருந்து வரும்போது அண்ணி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஹோம் பேக்கர்ட்டேருந்து கேக்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. இவங்க தான் என்னோட அண்ணி. என் ஹஸ்பண்ட் கூட பிறந்தது 2 சிஸ்டர், 2 பேருமே எல்டர் தான். என் ஹஸ்பண்ட் தான் லாஸ்ட்டு. இவங்க வந்து என்னோட சின்ன அண்ணி. எங்கள் அண்ணிக்கு 2 பொண்ணுங்க. அதில் மூத்த பொண்ணு இருக்கிறாள், அவள் தான் இவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு நான் இந்த வீடியோ போடுறேன்னா அதுக்கு ரீசனே அவள் தான். ஏன்னா நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அத்தை ஏன் எல்லாத்தையுமே வீடியோ எடுக்கிறீங்க, எதுக்காக எடுக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் அவளே அதை புரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா அவள் என்கிட்ட கேட்குறா, அத்தை உங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா. அப்புறம் நான் சொன்னேன். அதுக்கு அவள் சொன்னா, அப்போ நாங்களாம் இருக்கோம்ல, அப்போ இந்த வீடியோ போட்டால் அதெல்லாம் விட உங்களுக்கு நிறைய லைக்ஸ் வரும்ல அப்படின்னு சொல்லி கேட்டா. அதை கேட்கும்போது அவள் ஃபேஸில் ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே இந்த வீடியோ நம்ம கண்டிப்பாக போட்டே ஆகணும்னு நினச்சிட்டேன். என்ன இவ்வளோ நேரம் பேசினது இவர் தான், நம்ம வீட்டுக்குட்டி. நைட் டைமில் இவன் தூங்குறதுக்கு லேட் ஆகுது, வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலங்கிறதுனால தான் பகலில் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பார்த்துக்க சொல்லிவிட்டு நான் கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் சடனாக அவங்களுக்கு மீட்டிங் வரவும் அப்புறம் நான் இவனை பார்த்துட்டு இருந்தேன். சரி இவன் அமைதியாக விளாண்டுட்டு தானே இருக்கான், நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கலாம் சைட்லன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ என்னை பார்த்துட்டே இருந்தவன் டக்குன்னு என் மடியில் வந்து உட்காந்துட்டு ஃபோனை வாங்கினான். வாங்கி நான் எப்படி பேசுகிறேன்னு ஃபோனை வச்சுக்கிட்டு அதே மாதிரி பேசுகிறான். பார்பிக்யூவில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் டேபிள் ஃப்ரீயாச்சு. அப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே ஒரு பர்த்டே செலிப்ரேஷன் வேறு நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நேராக டிமார்ட் போயிட்டோம். அங்கே போய் பிள்ளைங்களுக்குலாம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கி முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் பிள்ளைங்களாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. நம்ம பாலெல்லாம் காய்ச்சிட்டு நைட் டிஃபன்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பிள்ளைங்களாம் சேர்ந்து ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. அந்த டயத்தில் நானும் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு வந்து உட்காந்துட்டேன். பிள்ளைங்க என்ன விளையாட்டு விளையாடுறாங்கன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? இந்த ஸ்விட் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த குட்டி பையனும் ஊடால ஊடால போய் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறோன்னே தெரியாமல் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தான். பிள்ளைங்களுக்கு நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் ஒரே ஜாலியாக போச்சு. அதையெல்லாம் பார்த்து இவருக்கும் ஜாலியாயிடுச்சு. அப்புறம் டிமார்ட்லேருந்து ஒரு சின்ன கார் மாதிரி வாங்கியிருந்தோம். அதை தான் தம்பி இப்போ பையிலேருந்து எடுக்கிறான். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துருக்கேங்க. அதாவது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு ஒரு பையனுக்கு அவங்க பேரண்ட்ஸ் வந்து கார் மாதிரி ட்ரெஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. அவன் குனிஞ்சு உட்காரும்போது காராக இருப்பான், எந்திரிச்சு நின்ன உடனே அதெல்லாம் டிஸ்மேண்டில் ஆன மாதிரி ஆகிடும். அதே கான்செப்டில் தான் இந்த கார் இருந்த மாதிரி இருந்துச்சு. நார்மலாக கார் மாதிரி இருக்குது, அதில் உள்ள அந்த பட்டனை கிளிக் பண்ண உடனேயே அது ஒரு ரோபோவாக மாறிடுது. அப்புறம் விளாண்டெல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் படுக்கும்போது ஒரு மூவி பார்த்துட்டு படுக்கலாம்னு சொல்லிட்டு ஹால்லேயே படுத்தாச்சு.
மூவிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஹாலே படுத்து தூங்கியாச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் தான் வச்சுருந்தேன். இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து நான் நிறைய வீடியோவில் ரெசிபி சொல்லியிருக்கேன். அதனால் நான் ரொம்ப டீட்டெயில்டாக அந்த வீடியோவை காட்டல. ஒரே ரெசிபியை திரும்ப திரும்ப காட்டினா நல்லா இருக்காது இல்லைங்களா, அதனால தான். காலையில் ஆச்சுன்னா நம்ம வீட்டு ஜன்னலில் இருந்து வெளிச்சம் வரும் பார்த்தீங்களா, அது நம்ம செல்ஃபில் வச்சுருக்கிற காமாட்சி விளக்கில் அப்படி ஸ்ட்ரைட்டாக வந்து விழும். அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் பார்க்குறதுக்கு. அன்னைக்கு ஒரு அதிசயம், எப்போவுமே சின்ன சத்தம் கேட்டாலும் டக்குன்னு எந்திரிச்சிடுறவன் அன்னைக்கு முன்னாடி நாள் அலைஞ்சதுக்கு டயர்டாயிட்டானா என்னன்னு தெரியல. எல்லோரும் எந்திரிச்சதுக்கப்புறம் தான் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு பெட்லேயே உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்கான். அவன் எந்திரிச்சு வரவும் எங்கள் பாப்பா போய் வேகமாக தூக்க போனாலா, அவன் வேகமாக வந்து என்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லிட்டு திரும்பியும் போய் படுத்துக்கிட்டான். அந்த அன்னைக்கு மண்டே தான் தம்பிக்கு ஸ்கூல் இருந்துச்சு, எக்ஸாம் வேறு இருந்துச்சு. அதனால் லீவுமே போட முடியல. ஹாஃப் டே தான், எக்ஸாம் முடிச்சோடனே வந்துடுவான். சரி அதனால் போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு அனுப்பியாச்சு. எப்போவுமே ஸ்நாக்ஸுக்கு வந்து ஏதாவது பயிறு, ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி வச்சு கொடுப்போமா. அந்த அன்னைக்கு அவன் என்கிட்ட கேட்குறான், அம்மா எல்லோரும் ப்ரெட்டு ஜாம்லாம் கொண்டு வராங்க, எனக்கும் அந்த மாதிரி கொண்டு போகணுன்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் மட்டும் எப்போ பார்த்தாலும் ஹெல்த்தியாகவே கொடுத்து விட்றீங்க, எனக்கு இந்த மாதிரி வேணுமான்னு சொல்லி கேட்டான். சரி போ, அன்னைக்கு ஒரு நாள் கொண்டுட்டு போன்னு சொல்லிட்டு அதையே வச்சு விட்டாச்சு. ஏன்னா அவன் எப்போவுமே இதான் வேணும்னு எதுவும் கேட்க மாட்டானா, அதனால் அவன் ஏதாவது கேட்டால் வச்சு விட்டுறது. அன்னைக்கு லஞ்சுக்கு ஃபிஷ்ஷு தான் எடுத்திருந்தோம். நான் வறுத்து அரைச்சி வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதே டைமில் ஹஸ்பண்ட் வந்து ஃபிஷ்ஷெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. லஞ்ச் ரெடியாகவும் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. தம்பியும் ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் அவனுக்குமே சாப்பாடெலாம் கொடுத்து அவனையும் ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு எல்லோரும் சேர்ந்து அன்றைக்கி ஈவினிங் போல் பீச்சுக்கு தான் போயிருந்தோம். அவனுக்கு ஸ்கூல் இருந்தனால அன்றைக்கி பகலில் எங்கேயும் போக முடியல. சரி வந்தோடனே ஈவினிங் போல் எல்லாருமா சேர்ந்து பீச்சுக்கு போய்க்கலாம்னு சொல்லிட்டு பீச்சுக்கு மட்டும்தான் அன்றைக்கி போயிருந்தோம். போனோடனே குட்டி பையன் வந்து இதுக்கு முன்னாடி கூட்டு போயிருக்கோம், ஆனால் இப்படி மணலில் அவன் நடந்ததில்லை. அதனால் இறக்கி விடும்போதேவும் அவன் பயந்துக்கிட்டே தான் இருந்தான். நடக்கிறதுக்கே யோசிச்சுட்டு என்னமோ புதுசாக நடக்கிற மாதிரி அது நடக்கிறதுக்கு பயந்துக்கிட்டே இருந்தான். புதுசாக மணலில் நடக்கவும் அவனுக்கு பயம் வந்துருச்சா என்னன்னு தெரியல நடக்கிறதுக்கு. ஆனால் அதை பார்க்குறதுக்கு எங்களுக்கு க்யூட்டாக தான் இருந்துச்சு. அன்றைக்கி பீச்சில் மணல் வந்து ஒரு மாதிரி கருப்பாக பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருந்துச்சு. எதனால் அப்படி இருந்துச்சுன்னு தெரியல. பிள்ளைங்களுக்குலாம் எக்ஸ்ட்ரா ட்ரெஸ்ஸு கொண்டுட்டு தான் போயிருந்தோம். இருந்தாலுமே மணலை பார்த்தோன்னே எங்களுக்கு மனசு வரல குளிக்க விடுறதுக்கு. ஆனால் பிள்ளைங்களுக்கு பீச்சை பார்த்தோன்னே அந்த தண்ணியெல்லாம் பார்த்த உடனே அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, எங்களாலையும் அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்படியே காலை நனைக்கன்னு உள்ளே போனவங்க அப்படியே ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டாங்க. சரின்னு விளாடட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். அப்புறம் விளாண்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே ஒரு ஓரமாக ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு 2-3 கேம் விளாண்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு வந்து எல்லாம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அப்போ எங்கள் பாப்பா சொன்னால், அத்தை நான் ஒரு கேம் வச்சுருக்கேன், சீக்ரெட் சாண்டா, அது விளாட்லாம். இன்றைக்கி நம்ம எல்லாருமே நேம் எழுதி மாற்றி போட்டுக்குவோம், அது யாருன்னு சொல்லக்கூடாது, ஆனால் அவங்கவுங்க ஒரு சீக்ரெட் டாஸ்க் ஒன்று கொடுக்கணும், அதை நாளைக்கு எல்லோரும் செஞ்சு காட்டணும், ஓகேவா அப்படின்னு சொல்லி சொன்னான். இந்த கேமை பற்றி சொல்லும்போது தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, லைக்ஸ்லாம் உங்களுக்கு நிறைய வருமா இதெல்லாம் போட்டான்னு. அது இந்த கேமை பற்றி சொல்லும் போது என்கிட்ட சொன்னாவ. குட்டி பையனுக்கு வேறு தூக்கம் வந்துருச்சு ஒரே அழுதுகிட்டே இருந்தான். நெக்ஸ்ட் டே வந்து ஃபீனிக்ஸ் மால் தான் போயிருந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சதுக்கப்புறமா பிள்ளைங்களாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் ரெடி ஆகிட்டோம். அப்புறம் ஸ்வீட் கார்ன் வேக வச்சு வச்சுருந்தேன்னா அதை எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு கேபுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அத்தனை நாள் வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்தது. நாங்கள் கிளம்பணும்னு சொல்லிட்டு ரெடியாகணும். அதுக்கப்புறமா கரெக்டாக மழை பெஞ்சிருச்சுங்க. இதே மாதிரி தான் எங்கள் அத்தை மாமா வந்திருந்தப்போ நாங்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெடியாக இருந்தோம். கரெக்டாக நாங்கள் ரெடியாக இருக்கோம், மழை வந்துருச்சு. அப்புறம் வெயிட் பண்ணி கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்பவே முடிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நடந்துச்சு. நாங்களுமே மாலுக்கெலாம் இப்படி ஊர்லேருந்து யாராவது வந்திருந்தாங்கன்னா அவங்கள கூட்டு போகும்போது போகிறது தான், நார்மலாக அப்படி போனது கிடையாது. ஒருவேளை அதனால தான் நாங்கள் மாலுக்கு கிளம்புனாலேவும் மழை வந்துடுதோ என்னமோ. குட்டியார் வந்து கேபில் வரும்போதே தூங்கியாச்சு. அதுவும் ஒரு வகையில் நல்லது தான். அதனாலே அவனை எழுப்பாமலே கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாச்சு. முழிச்சிருந்தானா பிடிக்கவே முடியாது அவனை, அங்கே இங்கேயும் ஓடிட்டே இருப்பான். இதுவா தோல்லையே இருப்பானா, மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் ஹஸ்பண்ட் தான் வச்சுருந்தாங்களேவும், இருக்கட்டும் தோலை மாற்றினோன்னா முழிச்சிட போகிறான், அப்புறம் பிடிச்சிட்டு இருக்க முடியாது சொல்லிட்டு அவங்களே தான் ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. முழிச்சதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மாற்றிக்கிட்டோம். மேக்ஸிமம் எங்கேயாவது போகும்போது இப்படி தூங்கிட்டானா சரி தூங்கட்டும்னு சொல்லி விட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் நம்மளால் அவனை மேனேஜ் பண்ணிக்க முடியுங்கிறதுனால. அன்றைக்குமேவும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்ததுக்கப்புறமா முழிச்சிட்டான். அதுக்கப்புறமா அவனை பிடிக்கவே முடியல. அவன் பாட்டுக்கு போகிறான். சரி இப்படி போகிறானே நம்ம கொஞ்சம் டேர்ன் பண்ணி விட்டால் நம்ம பாதைக்கு வந்துடுவான்னு சொல்லி பார்த்தா அவன் போகிற வழியே தான் நம்ம போகணும். அந்த மாதிரி அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கான், நம்மளும் பின்னாடியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படியே நடந்துக்கிட்டே ஒவ்வொரு ஷாப்பாக பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் பிள்ளைங்கள்லாம் பீட்சா டோனட் ஏதாவது சாப்பிட்லான்னு சொன்னாங்க. சரி டோனட் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டோனட் வாங்கி கொடுக்குறதுக்கு தான் கூப்பிட்டு போயிட்டு இருந்தோம். அப்போ அது வந்து கிறிஸ்மஸ் டைமாக, அப்போ அங்கே சாண்டா கிளாஸ் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தவங்களாம் தம்பிக்கு சும்மாவே இந்த மாதிரிலாம் பார்த்தா ரொம்ப என்ஜாய் பண்ணுவான். அவங்கக்கிட்டே போய் நின்றுட்டு ஹாய் சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்புறம் கூட்டிகிட்டு போய் டோனட்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு மறுபடியும் சுற்றி பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் லன்ச் டைமுக்கு மேலேயே ஆயிடுச்சு. டைம் போனதே தெரில உள்ளே போன உடனே. சரி நேரமாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிட போயாச்சு. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஃபன் சிட்டி இருக்குதுல்ல, அதுக்கு தான் கூப்பிட்டு போயிருந்தோம். எங்கள் அண்ணியோட பொண்ணு இருக்கிறாள்ல, அது பெரியவ வந்து உள்ளே நுழைஞ்சதுலேருந்தே ஃபன் சிட்டி போகலாம் ஃபன் சிட்டி போகலாம் தான் கேட்டுகிட்டே இருந்தா.
ஊர்லலாம் அம்மா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க, இங்கே நீங்கள் கூப்பிட்டு போகிறனால சரின்னு சொல்கிறாங்க. வாங்க போகலாம் போகலாம், எப்போ போகலாம் எப்போ போகலான்னு சொல்லிகிட்டே இருந்தா. சரி பிள்ளைய ரொம்ப காக்க வச்சுட்டோன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு நேரம் அங்கே தான் போனது. அங்கேயே நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. பிள்ளைங்களுக்கு உள்ளே நுழைஞ்ச உடனேயே ஃபுல்லாக ஆர்வமாயிருச்சு. ஒவ்வொரு கேமாக நாங்கள் இது விளாட்றோம் அது விளாட்றோம்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருக்கிற பாயிண்ட்டுக்கு தானே விளாட முடியும். எல்லா கேமுமே 3 பேரையுமே விளாட வச்சுது. குட்டி பையனை மட்டும் சும்மா எல்லோரும் விளாண்டதுக்கப்புறம் சும்மா இருக்கும்ல, அந்த மாதிரி கேமெல்லாம் போய் உட்கார வச்சுக்கிட்டு அவனுக்கு என்னமோ அவன் விளாடுற மாதிரியே ஒரு இது ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தான். தம்பி பெரியவனுக்குமே இந்த மாதிரி நாங்கள் கூட்டு போனது இல்லையா, உள்ளே நுழைஞ்ச உடனே அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆயிடுச்சு. பிள்ளைங்களாம் நல்லா ஜாலி மூடில் இருந்தனால அவங்களுக்கு எதுவும் தெரியல, உள்ளேயே இருந்துக்கிட்டே இருக்கலாம் போல தான் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க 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 கால்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்கவும் முடியல. அதுக்கப்புறம் சீக்கிரம் கிளம்புவோம், சரி கேம்லாம் முடிச்சுட்டு கிளம்புவோம் கிளம்புவோம்னு சொல்லி பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு இருந்தோம். அவங்களுக்கு இன்னும் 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 நாங்கள் இது விளாண்டுட்டு வரோம், இது ஒன்று மட்டும் இது ஒன்று மட்டும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அங்கே பாருங்கள் பின்னாடி சாரை என்னமோ அவர் தான் அந்த கேம் விளாடுற மாதிரி ஒவ்வொரு இதுலேயும் போய் உட்காந்துக்கிட்டு. எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் டயர்டே ஆக மாட்டேங்குது. அடுத்தது எங்கே போகலாம் அடுத்தது எங்கே போகலான்றது தான் அவங்க கொஸ்டினேவும். நமக்கு தான் டயர்டாயிடுது. நாமளுமே சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தானே இருந்திருப்போம். அப்புறம் அங்கேருந்து ஜெயச்சந்திரன்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஜெயச்சந்திரன்லேயே டிஃபன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம், டைம் ஆயிடுச்சுன்னு. வீட்டுக்கு வந்தோடனே அந்த சீக்ரெட் சாண்டான்னு சொல்லிட்டு பாப்பா ஒன்று சொன்னாலே, அதில் வந்து டாஸ்க் பாப்பாவுக்குலாம் வந்து டான்ஸ் வந்துருந்துச்சு, அதை தான் ஆடிட்டு இருந்தா. அன்றைக்கி நைட் ரொம்ப ஜாலியாகவே போச்சு. இந்த சீக்ரெட் சாண்டாங்கிறது வந்து நம்மெல்லாம் ஸ்கூல் காலேஜில் வந்து சீக்ரெட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விளாண்டுருப்போம், ஞாபகம் இருக்குதா? அதே கான்செப்ட் தான். அவங்க வந்து நேமை மட்டும் மாற்றி விளாண்டுட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடி நல்லா ஜாலியாக போச்சு அன்னைக்கு. மறுநாள் வந்து அண்ணி ஊருக்கு கிளம்புறாங்க. அதனால சரி சீக்கிரம் தூங்கலாம், அப்போ தான் காலையில் சீக்கிரம் எந்திரிக்க முடியும்னு சொல்லிட்டு எல்லாருமே படுத்தாச்சு. ஃபஸ்ட்டு டே தம்பி ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது கேக் வாங்கிட்டு வந்திருக்காங்க, பிள்ளைங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு. அது அப்படியே இருக்கவும் அவங்களும் மறந்துட்டாங்க, எனக்கும் தெரியாதா, நானும் மறந்துட்டேன். அது கடைசி அன்னைக்கு தான் என்ன இருக்குன்னு எடுத்து பார்த்தா கேக் ஃபுல்லும் வீணாயிடுச்சு. அந்த அன்னைக்கு சிக்கன் தான் எடுத்திருந்தேன் லஞ்சுக்கு. காலையில் டிஃபன் முடியவுமே டக்கு டக்குன்னு அதையும் செய்ய ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா அண்ணி வந்து லஞ்ச் முடியவுமே வீட்டிலேருந்து கிளம்புனா தான் ட்ரெயின் அவங்க பிடிக்க முடியும். அவங்க சென்ட்ரல் போகணும், இங்கேருந்து டைம் ஆகும் இல்லையா. லஞ்செல்லாம் முடிச்ச உடனே அவங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. நாள் எப்படி போச்சுன்னே தெரில, நல்லா கலகலன்னு இருந்துச்சு. எங்கள் பெரிய அண்ணி அவங்களையுமே வர சொல்லியிருந்தோம். ஆனால் அங்கே பாப்பாங்களுக்கு லீவ் கிடைக்காதனால அவங்களால வர முடியல, அவங்க மட்டும்தான் மிஸ்ஸிங். ட்ரெயின் ஏற்ற போகும்போது தம்பியுமே கூட்டிகிட்டு போயிருந்தாங்க ஹஸ்பண்ட் வந்து. அப்புறம் ட்ரெயின்லாம் கிளம்புனதுக்கப்புறமா 2 பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. நானும் தம்பியெல்லாம் தூங்க வச்சுட்டு இந்த தோசைக்கல்லை ரொம்ப நாளாக டீப் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவில் இன்னும் எதெல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு தோணுச்சோ அதெல்லாம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வரேன்.
Thanks for watching video.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye friends.